எச்சி கூட வந்து உன்கிறீழ இலையில் போட்டு பிரியாணி என்றால் எங்களுடைய கறி இல்லாத உங்களுக்கு எந்த விருந்து இருக்கிறது வேண்டும் என்று எலும்பில் சாராயம் ஊத்தி கொடுக்கிற சரக்கு ஊத்தி கொடுக்கிற வேலையை அரசு வேலை என்று பார்க்கிற நீங்கள் உலகத்திற்கு உணவு கொடுக்கிற பால் கொடுக்கிற கறி கொடுக்கிற எங்களை வளர்ப்பதவமானம் என்று நினைக்கிறீர்கள் எவ்வளவு பெரிய கொடுமை காவலன் அடிச்சு செத்தால் அஞ்சு லட்சம் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தால் பத்து லட்சம் நாட்டை எப்படி வழிநடத்தி செல்கிறார்கள் என்று அறிவார்ந்த மக்கள் நீங்களாவது சிந்தியுங்கள் கல் மது என்றால் அரசின் டாஸ்மாக் கடையிலே விற்கிற சாராயத்திற்கு பெயர் என்ன அதான் கேள்வி அதற்கு பெயர் என்ன ஆடு மாடுகள் மாநாடு தேவையா யார் சண்டை திமுக எதுக்கு பிஜேபி உள்ள வரக்கூடாதுங்கிறது இந்த ரைடு வரும்போது ஓடி போனது யாரு நம்மளா பிஜேபி கணக்கில்லாத மேச்சல் நிலங்களை உருவாக்குவோம் தரிசு நிலம் என்று சொல்லக்கூடாது மேச்சல் நிலம் என்றுதான் இனி வருங்காலங்களில் சொல்ல வேண்டும் மேச்சல் நிலம் ஒவ்வொருவருக்கும் ஆடுகள் அவர்கள் நிறைய ஆடுகள் வருவதாக மாநாட்டில் பங்கேற்பதாக இருந்தது மழை பெய்ந்ததனால் அவர்கள் வர முடியவில்லை எல்லோருக்குமான மன உணர்வு கேள்வி இதுதான் எந்த விருந்தில் எங்கள் கறி இல்லாத நீங்கள் இருக்கிறீர்கள் பிரியாணி என்றால் எச்சி பூரா வந்து உண்கிறீர்கள் இலையில் போட்டு பிரியாணி என்றால் எங்களுடைய கறி இல்லாத உங்களுக்கு எந்த விருந்து இருக்கிறது எழும்பில்லாது சுக்கா வேண்டும் என்று பக்காவை கேட்டு திங்கிறீர்களே நாங்கள் எதை உண்போம் என்று என்றைக்காவது சிந்தித்து பார்த்துருக்கிறீர்களா தமிழ்நாட்டு மக்களே தமிழர்களே உங்களுக்கு கரி எங்கிருந்து வருகிறது ஆந்திராவிலிருந்து உங்களுக்கு பால் எங்கிருந்து வருகிறது ஆந்திரா ராஜஸ்தான்ல இருந்து இன்னைக்கு அமுல் அந்த அமுல் என்று உங்கள் குஜராத்தில் இருந்து பால் வருகிறது ஏன் நீங்கள் ஆடு மாடு வளர்ப்பதை அவமானம் என்று கருதினீர்கள் அப்புறம் எதற்காக நீங்கள் கருதி என்கிறீர்கள் பால் நெய் தயிர் வெண்ணெய் இதெல்லாம் உண்கிறீர்கள் ஆடு மாடு வளர்ப்பதை அரசு பணியாக்கும் என்றால் சிரிக்கிறீர்கள் இந்த மண்ணிலே ஒரு மகத்தான தலைவன் இருந்தான் காமராஜர் என்று அவன் மாதவரத்தில் பால் பண்ணை கொண்டு வந்தான் அங்கு வேலை பார்த்த எல்லாரும் அரசு வேலைதானே பார்த்தீர்கள் அப்போது ஆடு மாடு வளர்த்த அது என்ன பால் நாங்கள் வர மாட்டேன் என்று டாஸ்மாக்கிளை சாராயம் ஊற்றி கொடுக்கிற சரக்கு ஊற்றி கொடுக்கிற வேலையை அரசு வேலை என்று பார்க்கிற நீங்கள் உலகத்திற்கு உணவு கொடுக்கிற பால் கொடுக்கிற கறி கொடுக்கிற எங்களை வளர்ப்பது விமானம் என்று நினைக்கிறீர்கள் எவ்வளவு பெரிய கொடுமை ஆடு மாடுகள் எங்களுக்கு வருத்தியம் செய்கிற மருத்துவர் விலங்கியல் மருத்துவர் அரசு மருத்துவராக இருக்கலாம் ஆனால் ஆடு மாடு மேய்க்கிற எங்கள் மேய்ப்பவர்கள் அரசு பணியாளர்களாக அரசு ஊதியர்களாக இருக்கக்கூடாது என்றால் எப்படிப்பட்ட மனநிலை உங்களுடையது எப்படிப்பட்ட மனநிலை பொறியியல் படிக்க வேண்டும் என்கிற படித்துவிட்டு தமிழ்நாட்டு சட்டசபையிலே படித்தது பேர் வாயில் காவலர் வேலைக்கு விண்ணப்பித்திருக்கிறார்கள் என்று வாட்ச்மேன் வேலைக்கு சந்தேகம் இருந்தால் செய்தி பதிவில் இருக்குது போட்டு பல லட்சக்கணக்கானவர் வேலை இன்றி திரிகிறார்கள் தகுதி தேர்வு எழுதிவிட்டு தேர்ச்சி பெற்று பதினாலாயிரம் ஆசிரியர்கள் பணி நிரந்தரத்துக்கு நியமனத்திற்கு காத்துக் பகுதி நேர ஆசிரியர்கள் பணி லட்சத்தி இருபத்தி ஆயிரம் ஆயிரம் ஏக்கரில் வேளாண்மை செய்கிறான் அமெரிக்காவில் ஏன் அவனுக்கு தெரியும் சாப்ட்வேரில் வேலை செய்தாலும் சாப்பிட்டு போய் தான் வேலை செய்ய முடியும் என்று எதற்காக இத்தனை லட்சம் ஏக்கரில் விவசாயம் செய்கிறீர்கள் பில்கேட்ஸ் அங்குதான் நிரந்தர பொருளாதாரம் இருக்கிறது தான் எல்லோருக்கும் வேலை கொடுக்க முடியும் என்கிறார் இந்த மண்ணிலே இருந்த நம்ம அன்பிற்குரிய நடிகர் அந்த நெப்போலியன் ஐநூறு ஏக்கர்ல வெறும் புல் வளர்க்கிறான் புல் இந்த மாட்டுக்கு மாட்டுக்கும் போன்ற தீவனத்திற்கு புல் வளர்க்கிறார் அதிலேயே பல லட்சம் ரூபாய்களை பொருளாதாரமாக ஈட்டுகிறார் எங்கு பொருளாதாரம் இருக்கு என்று தெரியாத பைத்தியக்கார இடத்தில் அறிவற்றவர்கிட்ட நாட்டை கொடுத்துவிட்டு சாராயத்தை குடித்து செத்து போகிறேன் காவலன் அடிச்சு செத்தால் அஞ்சு லட்சம் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தால் பத்து லட்சம் நாட்டை எப்படி வழிநடத்தி செல்கிறார்கள் என்று அறிவார்ந்த மக்கள் நீங்களாவது சிந்தியுங்கள் மேச்சல் காட்டை எங்கள்கிட்ட கொடுங்கள் இல்லை என்றால் ஓட்டுரிமை இருந்தால்தான் மதிப்பீர்கள் என்றால் எங்களுக்கு ஓட்டுரிமை கொடுங்கள் இதுதான் ஆடும் மாடுகளை நமக்கு வைக்கிற கோரிக்கை உங்களால் நல்ல தலைவர்களை தேர்வு செய்ய முடியவில்லை எங்களுக்கு ஓட்டுரிமை கொடுங்கள் அப்ப நாங்களாவது நல்ல தலைவர்களை தேர்வு செய்கிறோம் என்பதுதான் ஆடு மாடுகளும் இந்த மாநாட்டில் முன்வைக்கிற கோரிக்கை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் ஆடு மாடுகளும் அற்ப உயிர்கள் என்று கருதிவிடாதீர்கள் கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை என்று வள்ளுவ பெருமகனார் வாடியது எங்களுடைய தந்தை எங்களுடைய பெரிய தகப்பன் நம்மாழ்வார் ஏன் எங்களுக்கு அவன் பெரிய தகப்பன் என் தந்தை என் அப்பன் என்னை பெற்றான் என்னை காத்தான் என் பெரிய தகப்பன் நம்மாழ்வார் இந்த மண்ணை பெற்றான் மண்ணை காத்தான் அதனால் அவன் எனக்கு எங்களுக்கு பெரிய தகப்பன் இயற்கை வேளாண் பேரறிஞன் தமிழ்நாட்டிலே அந்த தகப்பனை ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்திலும் கொண்டு போய் சேர்த்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் நாங்கள் அவன் சொல்லுகிறான் வள்ளுவ பெருமகன் நம் மூதாதை கல்விதான் மானுடனுக்கு செல்வம் கல்விதான் கல்வி ஒருவருக்கு கேடில் வெளிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு முடிச்சான் அதான்டா செல்வம் ஆனால் மாடும் செல்வம் அதனால வீட்டுக்கு வர்ற பெண்ணை செல்வ மகள் என்பதால் மாட்டு பெண் என்று காரணம் மாடு என்றாலே செல்வம் என்று பொருள் மாடும் மாடு என்ற சொல்லுக்கு செல்வம் என்று பொருள் மாடு மாடல்ல செல்வம் நம் வாழ்க்கைய வாழ்க்கையோடு நம் வாழ்வியலோடு நம் கலாச்சாரம் பண்பாட்டோடு இணைந்து இருக்கிற ஈடு இணையற்ற உயிர்கள் தான் இந்த ஆடு மாடும் என்பதை என்னரும் தம்பி தங்குகள் இளைய தலைமுறை தமிழ் பிள்ளைகள் மறந்துவிடக்கூடாது எதற்காக நேரம் பேசிக் கொண்டிருக்கிறோம் அவன் என் பாட்டன் என் தாத்தன் என் அப்பன் அவன் என் அண்ணன் நம்மோடு உழைத்து நமக்கு உணவை தந்தான் நம் நெல்லுக்கும் செடிக்கும் எல்லாற்றுக்கும் உரத்தை தந்தான் நம் தாய் நமக்கு ஓரிரு ஆண்டுகள் பாலூட்டினால் இன்று வரை நம்முடைய பசு மாதா பசு தாய் கோ மாதா நமக்கு பாலூட்டிக் கொண்டிருக்கிறார் அந்த தாய்க்கு நாம் செய்ய வேண்டிய கடமைக்காகத்தான் அவளுக்காக அவளுடைய மேய்ச்சலுக்காக நிலம் வேண்டும் என்று நாம் போராடி கொண்டிருக்கிறோம் இனிமேலாவது யாராவது திட்டும்போது எருமையே என்று இருங்கள் திட்டுவதற்கு நிறைய பேர்கள் இருக்கிறது ஆண்ட தலைவர்கள் பெயர்கள் எல்லாம் இருக்கிறது அவர்கள் பேரை வைத்து திட்டிவிடுங்கள் உங்களுக்கு கருப்பாக இருந்தால் பிடிப்பதில்லை பனையே பிடிப்பதில்லை பனையிலிருந்து பால் வந்தால் ஐயோ அது பாலிடால் போல பதறுகிறீர்கள் டாஸ்மார்க்கு கிலோ சரக்கு கோயில் தீர்த்தம் போல் விழுந்து குடிக்கிறீர்கள் உங்களை என்ன சொல்வது என்று தெரியவில்லை இந்த மாடுகள் இந்த மாடுகள் நீரை குடித்துவிட்டு குடித்துள்ளை தின்விட்டு பாலை கறக்கிறது பனை நீரை குடித்துவிட்டு பாலை கிறக்கிறது இது பசும்பால் அது பணம்பால் பால் ஒரு ஆனர் அவ்வளவுதான் கல் மது என்றால் அரசின் டாஸ்மாக் கடையிலே விற்கிற சாராயத்திற்கு பெயர் என்ன அதான் கேள்வி அதற்கு பெயர் என்ன அதற்கு பெயர் என்ன இவர்கள் நம்மளோடு தர்க்கத்திலே வாதிட்டு வெல்ல வரமாட்டார்கள் மோத வரமாட்டார்கள் வாதத்தில் தோற்பவன் அவதூறை கையில் எடுப்பான் என்பார்கள் இவர்கள் அவதூரை கையில் எடுப்பார்கள் இப்போது இவர்கள் பேசுகிற பிரச்சனை இதெல்லாம் தேவையா ஆடு மாடுகளுக்கெல்லாம் மாநாடு தேவையா நாம் பிஜேபி வந்து விடக்கூடாது என்று மோதி கொண்டிருக்கும் போது சண்டை போட்டு கொண்டிருக்கும் போது ஆடு மாடுகள் மாநாடு தேவையா யார் சண்டை போடுறா திமுக எதுக்கு பிஜேபி உள்ள வரக்கூடாதுங்கிறதுக்கு இந்த ரைடு வரும்போது ஓடி போனது எதிர்த்து போராடி போய் பார்த்து கெஞ்சி கொஞ்சி நிறுத்தினீர்களா ரைடு வந்தாரு வந்தாங்க தெரியுது அமலாக்கத்துறை சோதனை வந்தது ரைடு வந்தது இது என்ன ஆனது ஏன் அப்படி சத்தமலாம் நின்றுச்சு இடையில் நடந்தது என்ன எல்லாரும் கேட்டு பாருங்க இன்னும் இவர்கள் நம்ப சொல்கிறார்கள் நாங்கள் பிஜேபியை வரவிடாமல் எதிர்க்கிறோம் எங்கே இருக்கிறது பிஜேபி திமுக விட பல கட்சிகள் கூட்டணி வைத்திருக்க போது அதிமுக ஓரத்தில் நிற்குது அது வந்துரும் வந்துடும் இது ஒரு கண்ணுக்கு தெரியாத எதிரி அடிக்க திரட்டி ஓடின கதையா இவங்க அறுபதாம் இதே பூச்சாண்டியை காட்டிக்கொண்டே இருக்கிறார் ஆடு மாடுகளை பற்றி கவலைப்படாத நீங்கள் ஆவின் பால் விற்பது எதனால் ஆவின் பால் விற்கிற அரசிடத்திலே நாங்கள் எழுப்புகிற கேள்வி ஆ எங்கு ஆ என்றால் பசு கோ என்றாலும் பசு உங்களுக்கு தெரியுமா என் உடன் பிறந்தார்களே உங்களுக்கு தெரியுமா தமிழ்நாட்டில் பால் பொட்டணத்தில் எடுத்து பாருங்கள் முழுக்க முழுக்க ஆங்கிலத்திலும் தங்களிசிலும் இருக்கிறது முதலில் மாட்டு மடுவை போட்டு பால் பொட்டலம் இருந்தது இப்போது ஐயா கருணாநிதி அவர்கள் படமும் ஐயா ஸ்டாலின் படமும் இருக்கிறது பால் அப்போ எங்கிருந்து வருகிறது உங்களுக்கு எங்கிருந்து வருகிறது அதை நாம் திட்டிய பிறகு எடுத்தார்கள் மாடு வளர்ப்பது அவமானம் என்று கருதுகிற நீங்கள் எதற்காக பாலை குடிக்கிறீர்கள் எதற்காக பாலை குடிக்கிறீர்கள் பால் இல்லாது கறி இல்லாது விருந்தேது விருந்தேது உங்களுக்கு கொண்டாட்டம் எது பண்டிகை ஏது பொங்கல் என்றால் ஒரு கோடி ஆடு வித்தது ரெண்டு கோடி ஆடு வித்தது மூணு கோடிக்கு யாவாரம் அதையெல்லாம் வெக்கமல்லாமல் சொல்கிறீர்களே அங்குதானே வேளாண் குடிமகனின் பொருளாதாரம் அங்குதானே அவனுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் அங்குதானே சிற்றூர்களின் பொருளாதார வளர்ச்சி கிராமப்புற பொருளாதாரம் சிற்றூர்களின் கிராமப்புறங்களின் பொருளாதாரத்தை வளர்த்தெடுக்காமல் ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை சமவிகிதத்தில் எப்படி உங்களால் வளர்த்தெடுக்க முடியும் எப்படி முடியும் வேளாண்மை செய்வது இழிவு ஆடு மாடு வளர்த்தல் இழிவு நாட்டுக்கோழி வளர்த்தல் பட்டுப்பூச்சி வளர்த்தல் நெசவு செய்தல் எல்லாம் இழிவு மீன் பிடித்தல் இழிவு ஆடு மாடு வளர்த்தல் அது குலத்தொழில் பழைய ஏறுதல் அது குலத்தொழில் மீன் பிடித்தல் அது குலத்தொழில் நெசவு செய்தல் அது குலத்தொழில் என்று சொல்கிற அவனை பார்த்து நான் கேட்கிறேன் உன் குலத்தொழில் எது உட்கார்ந்து திண்டு சாகிறதாடா பயலே உன் குலத்தொழில் எது இது தொழில் அல்லடா என் பண்பாடடா என் கலாச்சாரமடா என் வாழ்வியல் முறை வாழ்க்கை முறை உயிர் வளர்க்கும் உயிர் காக்கும் உணவை கொடுப்பவன் உழவன் அவன் உயிரை காப்பவன் உடையை கொடுத்து மானத்தை காப்பவன் நெசவாளன் இவன் இருவரும் மனிதர்களோட தெய்வங்கள் தெய்வத்தின் தொழிலை செய்பவர்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும் மாயோன் மேய காடுரை உலகு வேந்தன் மேய தீம்புணன் உலகு எங்கள் தொல்காப்பியம் பாடுகிறது மாயோன் மேய காடுரை உலகு சேயோன் மேய மைவர உலகு வேந்தன் உலக வேந்தன் மேய தீம்புணன் உலகு வர்ணன் மேய பெருமணல் உலகு என்று நாலு திணைகளை பகுத்து வகுத்து பாடுகிறது தொல்காப்பி அப்படி காடும் காடு சார்ந்த இடத்திலே வாழ்ந்த மக்கள் எங்கள் ஆயர் குடிகள் கோல் இரண்டாவது வரும் தாய்க்குடி மூன்றாவது வரும் தாய்க்குடி மருத வாழ்ந்த நாங்கள் வேளாளர்கள் வேளாண்மை செய்ததால் வேளாளர்கள் அங்குதான் அங்குதான் கலை இலக்கியம் பண்பாடு பாட்டு இசை கூத்து எல்லாம் உருவானது அங்குதான் அரசாண்டோ அங்குதான் நாங்கள் பாண்டியர்களானோ சாதாரணமாக இருப்ப ஒருவன் அமைச்சராகிவிட்டால் மாண்புமிகு அமைச்சர் என்று ஆவது போல நாங்கள் அரியணை ஏறி அரசாட்சி செய்கிற போது பாண்டியர்கள் என்றாலும் அடுத்த நிலம் கடலும் கடல் சார்ந்த இடமும் அந்த இடத்தில் வாழ்ந்த மக்கள் பறந்து விரிந்த கடற்பரப்பில் வாழ்ந்ததால் நாங்கள் பரதவர்கள் என்று அழைக்கப்பட்டோம் மீனை பிடிப்பது மீனை படிப்பது பிடிப்பது வேலையாக இருந்ததால் மீனவர்கள் என்று அழைக்கப்பட்டோம் அது காரணப் பெயர் குடிப்பெயர் அல்ல குடிப்பெயர் பரதவர்கள் எங்கள் குடிப்பெயர் ஆயர் குறிஞ்சி நிலத்திற்கும் மருத நிலத்திற்கும் இடையே வாழ்ந்த மக்கள் என்பதால் இடையர்கள் என்று அழைக்கப்பட்டோம் அது காரண பெயர் குடிப்பெயர் அல்ல குடிப்பெயர் அரசர்கள் என்று பொருள் நீ குறவன் என்றால் இழி சொல் என்று நினைத்துக்கொண்டு நாம் எல்லோருமே குறவர் குடி மக்கள் குறப்பய மக்கள் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பிதங்கள் மறந்து விடக்கூடாது ஆதிக்குடி குறக்குடி இதனுடைய நிலை கொடிய நிலை என்ன இன்றைக்கு பழங்குடி மக்களாக இருக்கிற தொல்குடி மக்களாக இருக்கிற குறவர்கள் இருளர்கள் இவர்களுக்கெல்லாம் இன்று வரை சாதி சான்றிதழ் குடி சான்றிதழ் பெற முடியாத நிலையில் நிற்கிறார்கள் இந்த ஆதி குடிகளுக்கு இருக்கிற அரசியல் இடம் இரண்டு இரண்டு எஸ்டிக்கு இரண்டு இடம்தான் தான் நாற்பத்தி ரெண்டு இடம் ரெண்டு இடம் கூட்டல் நாற்பத்தி நாலு இரண்டே ரெண்டு இடம் ரேசனிலே பங்கீட்டு கடையிலே பகிர்வு கடையிலே பத்து கிலோ அரிசி ஒரு குடும்ப அட்டைக்கு இலவசம் ஆனால் குடும்ப அட்டை இல்லையே அப்படி சாதி சான்றிதழ் குடிச்சான்றிதழை இல்லாதவனுக்கு எந்த சலுகை சென்றடையும் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்தித்து பாருங்கள் சமூக நீதியை நிலைநாட்டியவர்கள் எல்லோருக்கும் எல்லாம் என்று வெற்றி எடுகிற இவர்கள் குடி சான்றிதழை கொடுக்கல இன்றும் காட்டு நாயகர்களுக்கு இருளர்களுக்கு போயர்களுக்கு ஒற்றர்களுக்கு பழகுடிகளுக்கு திருவண்ணாமலையிலே போராடி மூவாயிரம் குறவர் குடிக்கு சாதி சான்றிதழ் பெற்றுக் கொடுத்த மகன் என்கிற பெருமிதத்தில் திமிரில் இதை பதிவு செய்கிறேன் இந்த நாலு குடிகளில் வேற குடிகள் இல்லை போற்றுதற்கு இருக்க பெருமகன் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் பெருமிதத்தோடு நில்லுங்கள் தமிழ் குடி இந்த நாலு குடிகள்தான் தான் உலகம் உயிர் என்று முதல் குடி குறவர் குடி ரெண்டாவது குடி ஆயர் குடி மூணாவது குடி வேளாளர் குடி நாலாவது குடி கடலும் கடல் சார்ந்த இடத்தில் வாழ்ந்த பரதவர் குடி அந்த நிமிர்வு நமக்குள் வர வேண்டும் ஆடு மாடுகளை மேய்க்கவர்கள் தடை போட்டால் என்ன நமக்கு ஒரு காலம் வருகிறது கணக்கில்லாத மேச்சல் நிலங்களை உருவாக்கும் தரிசு நிலம் என்று சொல்லக்கூடாது மேச்சல் நிலம் என்றுதான் இனி வருங்காலங்களில் சொல்ல வேண்டும் மேச்சல் நிலம் அது ஆடு மாடுகளுக்கான சொந்த நிலம் அவர்களுடைய மேச்ச நிலம் கணக்கில்லாத மேச்சல் நிலங்களை இந்த நிலத்திலே நாம் உருவாக்க வேண்டும் இன்றைக்கு கோரிக்கை வைத்து போராடுகிறோம் இந்த தடையை தகர்க்க இந்த பிள்ளைகளுக்கு வழி இல்லை அதனால் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி இதே மலையிலே மேல் தேனி மேற்கு இந்த மலையிலே ஆயிரக்கணக்கான மாடுகளை ஓட்டிக்கொண்டு நாங்களே குறிப்பாக நானே மேய்க்கச் செல்வேன் இந்த தடையை தகர்ப்பேன் போராடி தகர்ப்பேன் இழந்து விட்ட உரிமையை பிச்சை கெட்டு பெற முடியாது போராடித்தான் பெற்றாக வேண்டும் என்று புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் நமக்கு கற்பித்திருக்கிறார் எங்களுக்கு இருக்கிற ஒரே வழி அதிகாரமற்ற எளிய பிள்ளைகள் எங்கிருக்கு இருக்கிற ஒரே வழி இறுதி வழி போராடி போராடி தகர்ப்பது ஒன்றுதான் ஒவ்வொரு நாளையும் உனதாக்கு எவரையும் சம உணர்வுடன் சந்தி நீ பட்டறை கல்லானால் அடி தாங்கு நீட்டி ஆனால் அடி என்கிறார் நம்முடைய அறிவியல் அடையாளம் ஐயா அப்துல் கலாம் அவர்கள் நாங்கள் பட்டறை கல்களாக இருந்து பல ஆயிரம் ஆண்டுகளாக அடி வாங்கிவிட்டோம் இப்போது சம்மட்டியாக மாறி அடித்து நுறுக்க வேண்டிய தேவை வந்துவிட்டது அந்த சம்மட்டி அடியைத்தான் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி எந்த தடை இருக்கிறதோ எந்த வனக்காவலர் அவரை மலையில் இருந்து நுழை விடாமல் கீழே தோல்பட்டை பிடித்து தள்ளினாரோ அதே அடிவாரத்திலே பிரபாகரன் மகன் இந்த வார் வீரன் அழகு முத்துக்கோனின் பேரன் அந்த இடத்திலிருந்து மாட்டை ஓட்டி செல்கிறேன் எவர் தடுப்பார் என்று பார்ப்போம் வழக்கு இல்லை என்றால் விடியாது கிழக்கு என்ற கோட்பாட்டை கொண்டவர்கள் தடை என்றால் அது உடை சிறை என்றால் அதை நிறை இதுதான் எங்கள் கோட்பாடு இதற்கெல்லாம் அஞ்சுகிறவன் ஒரு வீர மரவனாக ஒரு போராட்டக்காரனாக இருக்கவே முடியாது எவ்வளவோ கேள்விகள் இன்னும் எத்தனையோ மேடைகள் எத்தனையோ களங்கள் காலங்கள் எல்லாவற்றிலும் கேள்விகளை எழுப்பிக் கொண்டே இருப்போம் இவை மிகவும் உணர்வுள்ள உயிர்கள் இதற்கே மூன்று நான்கு நாட்கள் பயிற்சி கொடுத்து அவர்களை இருக்க வைத்திருக்கிறது மிகவும் பயந்தோம் நீங்கள் மேலே கருவி விட்டு பறந்தால் அவன் வெறிப்பான் அவன் சிதறுவான் ஏதோ அச்சம் இருக்கிறதோ என்று தான் நாங்கள் ரொம்ப கவனமாக அதிகமாக யாரையும் பேச விடாமல் சுருக்கமாக பேசி இந்த கருத்தை பதிவு செய்ய வேண்டும் என்று இது ஒரு கோரிக்கை அரசு கவனத்தில் எடுத்து அந்த மற்ற மாநிலங்கள் இருப்பது போல எங்களுக்கு மேய்ச்சல் உரிமை கொடுக்க வேண்டும் நின்று போராடி உரிமையை பெறுவோம் மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை அதை போராடி பெற வேண்டியது எங்கள் பிறவி கடமை என்றுதான் இந்த ஆடு மாடுகளின் மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறோம் இங்கே எங்கள் ஆயர் குடிகள் தான் ஆடு மாடு மேய்க்கிறார்கள் என்று எண்ணுவது தவறு எல்லா சமூகங்களும் தமிழ் சமூகத்தில் எல்லா சமூகங்களும் ஆடு மாடு மேய்க்கிறார்கள் எல்லா சமூகங்களும் ஆடு வளர்க்கிறார்கள் மாடு வளர்க்கிறார்கள் மண்ணிலே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் இந்த மாநாட்டை நடத்துவதற்கு பெரிதும் உதவியாக இருந்த என் உயிர் தம்பி ராஜீவ்காந்தி என்கிற இளஞ்செலியன் என்னுடைய தம்பி இந்த இங்கே பொறுப்பாளராக அருண் ஜெயசீலன் சோமு என்னுடைய தம்பி நாவுக்கரசு சிவானந்தம் இந்த இந்த முதன்மை தளபதிகள் என்னுடைய தம்பி சுரேஷ் போன்ற தம்பிகள் எல்லோரும் ஆற்றினார்கள் இனியன் ஹக்கீம் போன்ற என் அன்பு தம்பிகள் எல்லாம் ஆற்றி இந்த மாநாட்டை நடத்தியிருக்கிறார்கள் உழவர் பாசறையினுடைய மாநில செயலாளர் என் தம்பி செங்கண்ணன் உழவர் பாசறை தலைவர் உழவர் சின்னான் போன்ற பெருமக்கள் எல்லாம் இதில் ஆற்றி இதை உழைத்திருக்கிறார்கள் இந்த மாநாட்டை நடத்துவதற்கு எங்களுக்கு ஒத்துழைத்த ஆயிர குடிகள் எங்களுடைய மேய்ப்பர்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் நன்றியும் இங்கே இவ்வளவு நேரம் பொறுமை காத்திருந்த ஊடகவியலாளர்கள் எல்லோருக்கும் உங்களுடைய என்னுடைய அன்பும் நன்றியும் இறுதியாக இறுதியாக ஒரே ஒரு கேள்வி என்னரும் பசுமாதா என்னையே முறைத்து பார்த்து கொண்டிருக்கிறாள் அவள் கேட்க நினைக்கிற கேள்வியை உங்களிடத்தில் கேட்கிறேன் இந்த கேள்விக்கும் எனக்கும் எந்த சம்பந்தம் இல்லை அவள் கேட்கிறார் எங்கள் மூத்திரத்தை குடித்த பிறகுமா உங்களுக்கு அறிவு வரவில்லை என்று கேட்கிறாள் இதை நான் கேட்கவில்லை அவள் கேட்க சொல்கிறார் கேட்கிறேன் இன்னும் ஒரு உரை சொல்கிறேன் எங்க மூத்திரத்தை குடிச்சுமாடா உங்களுக்கு அறிவில்லை நன்றி வணக்கம்